Very good morning. இன்னைக்கு வேர்ல்ட் ஹைப்பர் டென்ஷன் டே, அதாவது உயர் ரத்த அழுத்த தினம். ஏன் இந்த தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம்? ஏன்னா இந்தியால கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பேர், குறிப்பா சொல்லணும்னா இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் பேர் உயர் ரத்த அழுத்தத்தினால பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. இது என்ன பண்ணும்? ஒழுங்கா அந்த பிபி பிளட் பிரஷரை கண்ட்ரோல் பண்ணாட்டினா குறிப்பா ஐந்து உறுப்புகள் பாதிப்படைறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது பிரெயினை அஃபெக்ட் பண்ணும், ஹார்ட்டை அஃபெக்ட் பண்ணும், கிட்னியை அஃபெக்ட் பண்ணும், கண்ணை அஃபெக்ட் பண்ணும், மற்றபடி பெரிய ரத்த குழாய்களையும் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதை ட்ரீட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஹைப்பர் டென்ஷன் வர காரணங்கள் பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் பிசிக்கல் ஆக்டிவிட்டி, நம்ம உடற்பயிற்சி செய்யாததான் முக்கியமான காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவை வந்துட்டு வெஸ்டர்னைஸ் ஃபுட், அதாவது நிறைய ஜங்க் ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதுனால அதுல இருக்கிற சால்ட் கண்டென்ட் அதிகமா இருக்கிறனால உங்களுக்கு அந்த ரத்த அழுத்தம் அதிகமாகுது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால். யங் ஏஜ்லயும் உங்களுக்கு அந்த ஸ்மோக்கிங்கும் ஆல்கஹால் அந்த பழக்கம் இருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமா உங்களுக்கு ரத்த அழுத்தம் வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்ப ரீசெண்டா வந்து ஐசிஎம்ஆர் ஸ்டடியில என்ன சொல்றாங்கன்னா, சிட்டி பாப்புலேஷன்ல பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது சதவீதம் பேர் வந்து ரத்த அழுத்தத்தினால பாதிப்படைஞ்சிருக்காங்க. அதுவே கிராமத்துல பாத்தீங்கன்னா பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் பேர் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. இதுல ரொம்ப ஷாக்கிங்கான நியூஸ் என்ன பாத்தீங்கன்னா யங் ஹைப்பர் டென்ஷன், அதாவது சிறு வயதிலேயே வந்து உயர் ரத்த அழுத்தத்துல பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. இது எல்லாமே வராம தடுக்கணும்னா குட் பிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். குறைஞ்சபட்சம் நூத்தி ஐம்பது நிமிஷம் வாரத்துக்கும் இல்லைன்னா தினமும் முப்பது நிமிஷம் நடக்கணும். அடுத்தது எல்லா fast food items, junk food, process food, refine food, instant food எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கணும். சால்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கண்டிப்பா ரொம்ப ரொம்ப முக்கியம். தோராயமா அஞ்சு கிராம் கீழேயே உங்களோட சால்ட் இன்டேக் குறிப்பா பிபி பேஷண்ட்டுக்கு நம்ம அட்வைஸ் பண்றது நல்லது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹாலை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிக்கணும்.